Hello everyone, this is Anitha Sakthi. இப்போ நான் உங்களுக்கு ஒரு நியூ ட்ராமா கொண்டு வந்திருக்கேன். இது ரொமான்டிக்கான காதல், நேமே இதுதான். வாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு நகரத்தை காமிக்கிறாங்க. அந்த நகரத்துக்குள்ளே ஒரு கிளினிக் இருக்குது. அந்த கிளினிக் அந்த ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான கிளினிக். அந்த டாக்டர் பேர் மிராக்கல் டாக்டர். அவரை பார்க்கறதுக்காக கூட்டம் டெய்லியுமே அலமோதிட்டு இருக்கும். அவரை பார்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த இடத்துல தான் நம்மளோட ஹீரோயினி இருப்பாங்க. ஹீரோயினி பேர் ரூ. இவங்க முன்கூட்டியே காசு கொடுத்து ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட். மற்றவங்கெல்லாம் நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. ஐயோ, இப்போ நான் டாக்டரை பார்த்தே ஆகணுமே, சரி நம்ம ஃப்ராடுத்தனத்தை பயன்படுத்திட வேண்டியதான், இது விட்டால் நமக்கு வேற சான்ஸே கிடையாது அவரை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் அவங்களுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும். இது எல்லாமே அவங்க பிரதருக்காக தான் பண்ணுவாங்க. அவங்க பிரதருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கதையோட பிற்பகுதியில் பார்க்கலாம். நம்மளோட ஹீரோயினி மயங்கி விழுந்தவொன்னா அவங்களோட ஸ்டோரி சொல்ல ஆரம்பிப்பாங்க. நான் இந்த ஊரில் பூ வித்துட்டு இருக்கேன், எனக்கு இருக்கிற ஒரே தொழில் அதுதான். ப்ளீஸ் இந்த பூ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பூ விற்கிறேன்னா என்னோட தம்பிக்காக தான். என் தம்பிக்கு ஒரு காலில் அடிபட்டு அவனுக்கு ஒரு கால் வேலை செய்யாது. அவனை கிண்டல் பண்ணுறதை பார்த்தாலே எனக்கு பயங்கர கோவம் வரும். ஏய் என் தம்பி என்னடா பண்ணுறீங்க, அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்துருவேன், போங்கடா போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ பார்த்தாலும் என் தம்பியை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அவன் காலை சரி பண்ணணும்னா இந்த டாக்டரை நான் மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆள் கிராஸ் ஆக வழக்கம் போல் பொண்ணுங்க வாவ் what a man, எனக்கு கிடைக்காம போயிட்டானே அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. அதுதான் நம்மளோட ஹீரோ. ஹீரோட பேரு என். இவருக்கு ஜுவல்லரி செய்கிறது தான் பிரதான தொழில். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். இந்த டாக்டருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட. எல்லா பொண்களும் இவர் மாதிரி ஒரு புருஷனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைக்கன் பற்றாதான் ஏங்கி போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு ஐயோ என்ன அவன் பார்த்துட்டாண்டி அப்படின்னு சொல்லி மயங்கி விழுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினை ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகும்போது எதிர்ச்சி நம்மளோட ஹீரோவை டொயங்கன்னு இடிச்சிருவாங்க. எந்த ஊருக்காரு இவ என்ன இடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ ஷாக்காக நிமிர்ந்து பார்க்க நம்மளோட ஹீரோயினி மயக்கத்துலேருந்து முழிச்சு லைட்டாக பார்ப்பாங்க. யாரா இவன் நடுவில்? மாஸ்டர் இந்த பொண்ணுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது, அதான் டாக்டர்கிட்ட காட்டலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நான் மயக்கத்துலேயே முழிச்சு பார்க்குது, இதுக்கா சீரியஸு, என்னைய அடிக்கிற இப்போ பாரு, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியல, இதுக்கு எதுக்கு அவனை கூப்பிட்டுக்கிட்டு, இந்த மாதிரி எத்தனையோ விஷயத்த நானே சரி பண்ணியிருக்கேன், நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நல்ல பெரிய ஊசி எடுத்து, இது அக்குபஞ்சர் ஊசி, இதில் குத்துனா எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரியாயிடும், இப்போ பாரு எப்படி இவ துள்ளி குதிச்சு ஓடுறானேட்டுன்னு சொல்லி குத்த வருவார். ஐயோ எங்கேருந்து வந்த கடைக்காரன் தெரியலையே, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வாய்க்குள்ளே அடக்கி வச்சிருந்த ஒரு இச்சி மாதிரி ஒரு திரவத்தை துப்புவாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்குள்ளே ஹீரோயினி பயங்கரமாக நடிச்சிருவாங்க. பாத்தீங்களா இதெல்லாம் உங்களால் சரி பண்ண முடியாது, நான் டாக்டர்கிட்டே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி தூக்கிட்டு போவாங்க. பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கண்ணை திறந்து பார்த்துட்டு மறுபடியும் தூங்குற மாதிரி நடிப்பாங்க. எவ்வளோ தைரியம் மாஸ்டர், உங்களோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினியை டாக்டர் செக் பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினி கதை சொல்லிட்டு இருப்பாங்க. கதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து எனக்கு இப்படி ஒரு வியாதி, யாருமே இல்லாத அனாதை பொண்ணுன்னா. வாய திறமா, இது ஒன்றும் அவ்வளோ சீரியஸாக இருக்கிற மாதிரி தெரியல, உங்களுக்கு நார்மலாக தான் எல்லாம் இருக்குது, எது வந்தால் பிரச்சனையாக இருக்கும், ரத்தம் வந்தால் தான் பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இது போதுமா, ஓ இது இது போதுமா டாக்டர்? நான் சீரியஸ்ன்னு ஒத்துக்க இது போதுமா? பிளட்டா? எப்படிமா? மாசத்துல ரெண்டு வாட்டி இப்படித்தான் வரும் டாக்டர். சரி சரி, இதை நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், நீ என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைப்படவே ஒரு டோக்கன் எழுதி கொடுப்பாரு. ஆ, இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? ரொம்ப நன்றி டாக்டர். ஆஹா, நான் டோக்கன் வாங்கிட்டேனே. இரு இரு, இப்போதானே ஸ்ட்ரெச்சரில் போனால் இப்படி ஓடி வர? ஆ, அவர் மிராக்கல் டாக்டர்ன்றது உங்களுக்கு தெரியாதா? ரொம்ப நன்றி. ஏய், யார் ஏமாத்த பார்க்குற? ஆ, இது யாரு? இவனா? இவ ஒரு ஃப்ராடு. ஃப்ராடா? மரியாதையை டாக்டர் கொடுத்த டாக்டரை கொடுத்துட்டு போயிடு. ஐயோ டாக்டர், இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நான் ரொம்ப இன்னசென்ட் தெரியுமா? டாக்டரா? அப்படி திரும்பி பார்த்துட்டான். ஈ ஈ ஹா, இங்கேருந்து தப்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவரோட கையை கடிச்சு விட்டுட்டு நம்ம ஹீரோயினி தப்பிச்சு போயிடுவாங்க. அதுலேருந்து நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோக்கு முட்டிக்க ஆரம்பிச்சிரும். அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்காக ஆட்கள் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. எந்த நாய்க்கிட்டடா எவ்வளோ ஃபோர்ஸாக கடி வாங்கின? அது ரொம்ப விஷம் உள்ள நாய். அவளுக்கு எதுக்கு நீ டோக்கன் கொடுத்த? அவள் ஃப்ராட் பண்ணுறா. எனக்கு அவள் ஃப்ராட் பண்ணுறது தெரியும், ஆனால் ஏதோ ஒரு ஸ்ட்ராங் ரீசனுக்காக தானே அதை வாங்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அதான் கொடுத்தேன். சரி, உன்னோட பாட்டியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது? நான் கொடுத்த மெடிசன் ஒர்க் ஆச்சா? அதெல்லாம் ஒன்றும் ஒர்க் ஆகலை, நீ வேறு மெடிசன் கொடு, நேரில் வந்து பாரு, எதுவுமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இன்னும் அதே கண்டிஷனில் தான் இருக்காங்க. சரி, நான் நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுவார். ஹீரோ வீட்டுக்கு கிளம்புற வழியில் ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்கும். அந்த நோட்டீஸில் ஒரு விஷயம் எழுதியிருக்கும். அது என்னென்னா, இவங்க குடும்பத்தில் ஒரு சின்ன பொண்ணு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போயிருப்பா. அந்த குழந்தை தொலைஞ்சதுலேருந்து இவங்க பாட்டி இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் எழுதி ஒட்டியிருப்பாங்க. ஒரு பக்கம் ரூ அவங்க பிரதர் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. நீ கவலையப்படாதடா, உன்னோட கால் சீக்கிரமே சரியாக போகுது, இந்த ஊர்லேயே பெஸ்ட்டு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்க தெரியுமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவர்கிட்ட வாங்கின டோக்கன் கூட, ஐயோ டோக்கன் எங்கே விட்ட அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சு பார்க்கும் போது ஹீரோட கையை கடிக்கும் போது டோக்கன் அவரோட ட்ரெஸ்க்குள்ளேயே விழுந்திருக்கும். ஐயோ, அவன் ட்ரெஸ்க்குள்ளே போயிடுச்சே, என்னாச்சுக்கா, ஏதாவது ப்ராப்ளமா? ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டோக்கனை கிளினிக்லேயே மறந்து வச்சுட்டு போல, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பக்கம் நைட்டில் நம்ம ஹீரோ வீட்டை காமிப்பாங்க. ஆட்கள் நிறைய பேர் காவல் காத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி அந்த டோக்கனை எடுக்கிறதுக்காக வேறு குச்சி நிற்கும் போது அதே சமயத்தில் மேலேருந்து ஒரு ஆள் பறந்து வருவான். இவன் யாரா, நான் இது திருட வந்திருக்கேன்னா இவன் உண்மையான திருட்டு பையனா இருப்பானோ அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு ஹீரோவை காமிப்பாங்க. இவரும் இந்த வீட்டை சேர்ந்தவர் தான். ஆனால் ஹீரோயினிக்கு இவரை பார்த்தோட திருட்டு பையன் மாதிரி தெரியும். யார் நீன்னு கேட்கறதுக்கு முன்னாடி வாயை பொத்தி, ஷூ எதுவும் பேசாத, ஆட்கள் போயிட்டு இருக்காங்க, முதல்ல இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல ஒளிய வச்சு பேசிட்டு இருப்பாங்க. யாரு நீ, இங்கே என்ன பண்ற, நீ யாரா, நீ என்னடி என்ன கேள்வி கேட்குற, முதல்ல நீ யாரு, இந்த வீட்டில் திருட வந்திருக்கியா? அட பேதியில போறவனே, நான் ஏன்டா திருடணும், என்னை பார்த்தா திருட்டுக்குட்டி மாதிரி தெரியுது. இந்த வீட்டில் உள்ளவன்கிட்ட என்னோட பொருள் மாட்டிக்கிச்சு, அது எடுக்கலான்னு வந்தேன், அவன் ரூம் எங்கன்னு எனக்கு தெரியல, ப்ளீஸ் கொஞ்சம் சொல்றியா?
இந்த வழியாக போனால் நாலாவது ரூம் தான் அவர் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ரூமை காட்டி கொடுத்துருவாரு. ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். ஆஹா, இந்த சம்பவத்தை நானே மறக்க மாட்டேன். என் வீட்டில் திருடுறதுக்கு என்கிட்டயே ரூட் கேட்குறா அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோவோட பிரதர் தான் இவர், செகண்ட் மாஸ்டர். நம்ம ஹீரோயினி ஒரு வழியாக அவர் ரூம் பக்கம் வந்தால் நம்ம ஹீரோ அந்த நேரத்தில் குளிச்சுட்டு இருப்பாரு. திருட வந்த நம்மளோட ஹீரோயினி மற்ற பொண்ணுங்க மாதிரியே இவர் குளிக்கிற அழகை பார்த்து மயங்கி ரசிச்சுட்டு அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் சிச்சி, என்ன வேலைக்கு வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, நமக்கு முதல்ல வந்த விஷயம்தான் முக்கியம், ஹை ட்ரெஸ் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்க்காத மாதிரியே குளிச்சுட்டு இருக்க நம்ம ஹீரோயினி பார்க்காத மாதிரி நான் வந்து வந்து அந்த ட்ரெஸ்ஸில் ஐ கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கும்போது ட்ரெஸ் எடு அப்படின்னு சொல்லி பணியாள் கிட்ட சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, ஐயோ ட்ரெஸ்ஸா மாட்டிப்போம் போலயே, இந்தாங்க மாஸ்டர், எப்போ நான் போட்டிருக்கேன் போட்டு விடு, இது வேறையா, சரி பார்க்காத வரைக்கும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி இங்கேருந்து கிளம்பிடுவோன்னு கிளம்பும் போது பெல்ட்டை யாரு உங்கள் அப்பனை எடுத்து கொடுப்பான். ஐயோ இது வேறையா ஒன்று, இப்போ என்ன பண்ணுறது, பெல்ட்டை கட்டி விடு, போச்சு போச்சு மாட்டை தான் போகிறோம். பின் வழியாக கட்டிட்டு இருந்தவங்க சடனாக முன் வழி வந்து பார்க்காத மாதிரி கட்டிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ நோட் பண்ணிடுவாரு. டக்குன்னு கையை பிடிச்சி, நீயா, நீ இங்கே என்ன பண்ணுற, இங்கே எப்படி வந்த, அது வந்து முகத்தை திருப்பு, நீ ஐயோ நான் வேற இந்த குளத்துல இருக்கனா, ஐயோ நான் எதுவும் பார்க்கல, ஆ கடவுளே கடவுளே நான் எதுவுமே பார்க்கல, உன்ன மரியாதை சொல்லு, இந்த டைம்ல இந்த வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க, திருட வந்தியா, உனக்கு எவ்வளோ தைரியம் என் வீட்டுக்குள்ள வந்திருப்ப, நீங்க தான் என்னோட கார்டை திருடிட்டு வந்துட்டீங்க, உங்க ட்ரெஸ்க்குள்ள என் கார்டு விழுந்துருச்சு, நான் ஒன்றும் வேணும்னே வரல, அங்கே வேணா போய் பாருங்க, உங்க ட்ரெஸ்க்குள்ள தான் அந்த கார்டு இருக்கு, என் கார்டு மட்டும் கொடுத்துருங்க, நான் எப்படி வந்தனோ அப்படியே இங்கேருந்து சைலண்டாக போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, யாருடா வெளியில, சீக்கிரம் உள்ள வாங்க, ஹேய் நான் உங்ககிட்ட எவ்வளோ டீசெண்டாக பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் மற்றவங்கெல்லாம் கூப்பிடுற, ஆ நான் ஒன்றும் திருட வரலன்னு சொல்கிறல்ல, உனக்கு புரியாதா உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லி மிரட்டுற தோணியில் பேசிட்டு இருக்க. இப்போ உனக்கு என்னதான் வேணும்? எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உன்கிட்ட கதையா சொல்லிட்டு இருக்கேன், லூஸ் கம்னாட்டி, நானும் எடுத்துக்கிறேன். இப்போ இவனை இப்படியே நிற்க வைக்கணுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி நம்மளோட ஹீரோ தலையில ஒரே முட்டை முட்டை நம்மளோட ஹீரோ கதி கலங்கி போய் என்ன பண்ணுறதுனே தெரியாம நின்றுடுவாரு. இதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த கார்டை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருவாங்க. இதை பார்த்து நம்மளோட ஹீரோ கோவமாயிட்டு வெளியில வந்து, டேய் எல்லாரும் எங்கடா போயிட்டீங்க, வீட்டுக்குள்ள ஒருத்தர் திருட வந்திருக்கா, நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, போங்க போய் சீக்கிரமா அவளை போடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. நம்ம ஹீரோயினை தேடுறதுக்காக கூட்டம் போயிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் செகண்ட் மாஸ்டர் காமிப்பாங்க, இங்க வா, வெளியில என்ன ஒரே சத்தமா இருக்கு, நம்மளோட என் ரூம்ல யாரோ திருட வந்துட்டாங்களாம், அதான் பிடிக்கிறதுக்காக ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி இந்த புக் எடுத்து வைக்க சொன்னேன், அது எங்க இருக்கு? இருக்கு மாஸ்டர், எடுத்துட்டு வருவா. இல்ல இல்ல நானே போய் பாத்துக்கிறேன். ஐயா ஒரு வழியா அந்த கார்டை அவன்கிட்ட இருந்து எடுத்துட்டோம், நமக்கு இந்த சின்ன வயசுல எப்பேற்பட்ட திறமை, you are great அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளை பிடிங்க அவளை பிடிங்க அப்படின்னு சொல்லி ஆட்கள் ஓடி வந்துட்டு இருப்பாங்க. ஐயோ வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டுமே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல கரெக்டாக நம்மளோட செகண்ட் மாஸ்டர் வந்துருவாரு. நீயா, நீ இன்னும் இங்கிருந்து போலியாடி, எப்படி போக, என்னதான் பின்னாடி ஆட்கள் துரத்திட்டு வராங்களே, மாட்டினா அவ்வளோதான், நீ சத்தம் போடாம இரு ப்ளீஸ். ஆட்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்காக சடனாக நம்ம ஹீரோயினியை ஹக் பண்ணுற மாதிரி கிட்ட வந்து நிற்பாரு. அந்த இடத்துல ஆட்கள் வந்த உடனே, என்ன இங்கே வேடிக்கை, நான் டேட் பண்ணிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியலையா, வேற பக்கம் போய் தேடுங்க போங்க. ஆ ஓகே மாஸ்டர், எல்லாரும் வேற பக்கம் போய் தேடுங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லி ஆட்கள் வந்த வழியே திரும்பி போயிடுவாங்க. அவங்க போயிட்டாங்க. இங்கேயே இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது உனக்கு சேஃப் கிடையாது, இந்த வழியாக போனீன்னா ரெண்டு கார்னர் தாண்டின உடனே வெளியில் போகிறதுக்கு வழி கிடைச்சிரும். ரொம்ப நன்றி, நீ எனக்கு இவ்வளோ உதவி செய்கிற, சீக்கிரம், இங்கே இருக்கிறது டேஞ்சரஸ், நான் உன்னை அப்புறம் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். ரொம்ப நன்றி, திருட வந்த இடத்துல இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு பென்டென்ட் இருக்கும். இது ஏஐயோடது. அதாவது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் இருக்கும். நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்கோடும் அது என்னென்னா, இவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ உள்ள அம்மா இருப்பாங்க. சின்ன வயசுலேயே ஒரு பையனுக்கு நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அம்மாக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி, அம்மா நீங்கள் இனிமேல் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக சரியாயிடுவீங்க, இவன் என்னை பார்த்துப்பா, இப்போ என் புருஷனான உனக்கு என்னோட நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல நம்ம ஹீரோனிக்கு குழந்தை திருமணம் நடந்திருக்கும். அந்த குட்டி ஹீரோ கோச்சிட்டு ஓடுவார். என்னோட பென்டனை நீ திருடி வச்சிருக்க, அதை என்கிட்ட கொடு, நான் வீட்டுக்கு போகணும் கூட. ஓ இது வேணுமா, என்ன வாங்கிக்கோ, கொடுன்றல, உனக்கு யாரு ஈன் பேர் வச்சா, நான் உனக்கு ஏயின் வைக்கிறேன், நீ என்னோட புருஷன், நீ ஓவரா பேசுற, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது சொல்லிட்டேன், இது வேணுமா நீ இதை வாங்கிக்கோ, நான் இனிமே உனக்கு ஏன் தான் கூப்பிடுவேன், முதல்ல அதை இங்கே கொடு அப்படின்னு சொல்லி அந்த பென்டனை அவர் பிடுங்கிட்டு போயிருப்பாரு. இப்போ இவர்கிட்ட பார்க்கும்போது இந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டது இவனோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. மறுநாள் அவங்க பிரதரை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வந்து, இவன் என்னோட பிரதர், நான் இவனோட சிஸ்டர், இவனுக்கு தான் வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு அன்னைக்கே தெரியும் இது உனக்கு இல்லை வேற ஒருத்தருக்கு தான் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டாக்டர் வைத்தியம் பார்த்துட்டு இருப்பாரு. இங்கே வலிக்குதாப்பான்னு கேட்க ஒவ்வொரு இடம் சொல்லும் போதும் அவர் வலிக்கல வலிக்கலன்னு சொல்லிட்டு இருப்பாரு. இந்த ட்ரீட்மெண்ட்ல கொஞ்சம் கஷ்டம்தாம்மா. என்ன டாக்டர் சொல்றீங்க, இது ஃபேமஸான கிளினிக், நீங்கள் மிராக்கல் டாக்டர் தான் கூட்டிட்டு வந்தேன், வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்களேன், நான் என்ன ஆனாலும் செய்கிறேன். நான் சொல்றது உனக்கு புரியலையா, இவனுக்கான மெடிசன் இங்கே கிடையாது, இது வேற வழியில தான் சரி பண்ணணும், வேணும்னா அக்குபஞ்சர் முறையில ட்ரை பண்ணலாம், ஆனால் அது ரொம்ப காஸ்ட்லி. ஆ அது எவ்வளோ நாளும் நான் கொடுக்குறேன் டாக்டர், என் தம்பியோட காலை சரி பண்ணா போதும். அதுக்காக நம்மளோட ஹீரோயினி ஓவர் நைட்டாக பூ விற்க ஆரம்பிப்பாங்க. அங்கே ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்கும், நம்ம ஹீரோ வீட்டில் வெயிலைக்கு ஆள் தேவைன்னு போட்டிருக்கோம். ஹேய் நம்மெல்லாம் போலாண்டி அவரை பார்க்க முடியும், சம்பளமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. மாதம் ஃபுல்லாக பூ விற்றாலும் அவ்வளோ காசு வராதே, நாமளே பேசாமல் வேலைக்கு போயிட்டா என்ன, அதுவும் இல்லாமல் ஏஐ அங்கே தானே இருக்காருன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் நம்ம ஹீரோ வீட்டுக்காக வேலைக்கு வந்திருப்பாங்க. டெஸ்ட் பண்ணி தான் ஆள் செலக்ட் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் காமனாக டெஸ்ட் வைப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தண்ணியை தூக்கிட்டு கடகடன்னு யார் முதல்ல போய் ஊத்துறான்றது தான். நம்மளோட ஹீரோயினி அதை சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் பிளேட் கழுவுறது, ஹீரோயினி அதுலேயுமே புளியாட்டம் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பாடி டெஸ்ட்டு, கண்ணு நல்லா இருக்கா காது நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினி கண்ணை சிமிட்டி என் கண் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க. இந்த போட்டியில் நம்ம ஹீரோயினி தான் வின் பண்ணியிருப்பாங்க. நீதாம செலக்ட் ஆன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டோக்கனும் கொடுத்துப்பாங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கான டோக்கன். இந்த பக்கம் ஹீரோவும் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஒவ்வொரு பொண்ணும் பார்த்துட்டு வரும்போது நம்ம ஹீரோயினி ஐயோ கீழே குனிஞ்சிட்டே இருப்பாங்க. அதை நம்மளோட ஹீரோ நோட் பண்ணிட்டு நீ மட்டும் ஏன் குனிஞ்சிட்டு இருக்க, நிமிரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. எனக்கு கோல்டு, உங்களுக்கு தொத்திக்கும்ல. அதெல்லாம் தொத்திக்கிறதும் தொத்திக்காதுக்கும் அப்புறம் பார்க்கலாம், முதல்ல நிமிரு அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமே நிமித்தி பார்த்து நீயா நீயா என் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி ஷாக் ஆவாரு. இவளை யார் உள்ள விட்டது? கதவு திறந்திருந்தா யாரை வேணா உள்ள விட்டுறலாமா? இவ சரியான ஃப்ராடு மாஸ்டர். அது வந்து இங்க பாரு, பார்த்து பேசு, யாரை பார்த்து ஃப்ராடுன்ற? நீங்க வச்ச எல்லா டெஸ்ட்லையும் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸு தெரியுமா? ஆமாம் மாஸ்டர், இந்த பொண்ணு தான் ஃபஸ்ட்டு ரேங்க்கு, எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருக்கா. இவளோட திறமையை தான் நேற்று நைட்டே பார்த்தனே. சரி, பகல் டைம்ல திறமை எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன், மற்றவங்கெல்லாம் கிளம்புங்கன்னு சொல்லி ஓட்டி விட்டுருவாங்க. நம்ம ஹீரோயினுக்கு இவர் ஒரு டெஸ்ட் வச்சிருப்பாரு. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ரெண்டு ட்ரே பூக்களை அந்த மண்ணில் நட்டாகணும். ஏஏ மட்டும் நான் பார்க்காம இருந்திருந்தா இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்க தேவையே இல்லை, அவனால தான் பார்க்குறேன், அவன் மூஞ்சுக்காக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஊதுவத்தி அணையிறதுக்குள்ளே இவங்க எல்லாத்தையும் நட்டு முடிச்சுட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். என்ன பண்ணுறது, நல்லவங்களுக்கு தான் இந்த சோதனைலாம், ஒரு வழியாக நட்டு முடிச்சுட்டேன், இதை போய் அந்த ஆள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி கடகடன்னு ஓடி வருவாங்க. அந்த இடத்துல ஒரு பாட்டி ஆப்போசிட்ல வந்துட்டு இருப்பாங்க. இதுதான் நம்ம ஹீரோவோட பாட்டி. அவங்க வழுக்கி கீழே விழ, ஐயோ உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோயினி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹீரோயினோட ஃபேஸை பார்த்து நம்மளோட பாட்டிக்கு சின்ன வயசுல அவங்க பேத்தி தொலைஞ்சு போயிருப்பா, அவளோட முகம் ஞாபகம் வந்துடும். வான் நீ வந்துட்டியா நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. நான் நான் வான் இல்லை, நீ என் வானே தான். இவங்களுக்கு தான் ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அதுக்காக தான் நம்மளோட ஹீரோ டாக்டர்கிட்ட போயிருப்பாரு. நான் உங்கள் வான் இல்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஓடுவாங்க. இல்லை ஆ நான் முடிச்சிட்டேன், நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன். சாரி, நீ லேட்டாக முடிச்சிருக்க, உனக்கு வேலை கிடையாது, வெளியில் போ. இல்லை நான் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன், அது வந்து இவ்வளோ தூக்கி வெளியில் போடு. ஏய் நான் சொல்கிறத கேளு, முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண என்ன விடு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி தள்ளி விடும் போது அந்த இடத்துக்கு பாட்டி வந்துடுவாங்க. ஐயோ பாட்டி, ஐ ஐயோ வான், என்னாச்சுமா உனக்கு, என்னாச்சு, என்ன நடக்குது இங்கே? எனக்கும் ஒன்றும் தெரியல. இந்த கட்டையில் போகிறவன் என் பேத்தியை எப்படி தள்ளி விட்டுட்டான், உனக்கு ஒன்றும் அடிப்படலையே? இல்லை. அச்சோ என்னடா முகமெல்லாம் இவ்வளோ கறியாக இருக்குது, என்ன கறி பொறுக்குனியா? இல்லை வேலை செஞ்சேன். பாட்டி நீங்கள் உங்கள் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ ஜாக்கிரதைடா கண்ணு, பாட்டி இப்போ வந்துடுவேன், எதா இருந்தாலும் பாட்டியை கூப்பிடு. ஐயோ இவன் வேற பார்த்துட்டு இருக்கானே. எங்கள் வாடி திருட்டு குட்டி, என்னடி நடக்குது இங்க? என் பாட்டி ஏமாத்தி என்னடி பண்ற? ஆ நான் ஒன்றும் உங்கள் பாட்டி இன்னும் ஏமாத்தலை, நான் செடி நட்டுட்டு வரும்போது அவங்க தான் என்னை வான் வான்னு கூப்பிடுறாங்க.
அப்படின்னா அவங்க உங்கள் குடும்பத்தில் இல்லையா? அப்படின்னா நான் இங்கே இருக்கலாம்ல. ஐயோ எனக்கு வேற கவலையாக இருக்குது. நீங்கள் இப்போ என்னை துரத்திட்டா பாட்டி மனசு என்ன ஆகும்? ம் வேற வழியே இல்லைல்ல உனக்கு. இப்படி நேரம் பார்த்து பழி வாங்குறல, இருடி இங்கே தானே இருப்ப, உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் வேலையை கொடுத்துருவாரு. சர்வன்ட் கொடுக்குற ட்ரெஸ்ஸை நம்ம ஹீரோயினிக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு எனக்கு இது நல்லா இருக்கா, இதில் நான் அழகாக இருக்கல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்து கேட்க நம்மளோட ஹீரோ இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னே ஜஸ்ட்டு கொஞ்சம் ஜெர்க் ஆகிடுவார். ஆ நல்லா இருக்கு, மாசம் மாதம் நிற்காம உனக்கு என்ன வேலைன்னு சொல்கிறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினை கூட்டிகிட்டு பாட்டி ரூமுக்கு போவாங்க. பாட்டிக்கு மெடிசன் கொடுக்கணும். இங்கே பாரு, போய் பாட்டி பாட்டி நடிக்காத, என் முன்னாடி நடிக்கிறதோடு நிறுத்திக்கோ, அவங்களெல்லாம் ஏமாற்றக்கூடாது. ஹா அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஓவரா என்கிட்ட பேச வேண்டாம். பாட்டி வாடா தங்கம், நீ எப்படி இருந்த, இத்தனை வருஷமா எங்கே இருந்த? எனக்கு சின்ன வயசு ஞாபகம் எதுவுமே ஞாபகமே இல்லை பாட்டி. என்ன ஒருத்தவங்க தத்தெடுத்து வளர்த்தாங்க, அவங்க கிட்ட தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன். ரீசன்ட் டைமில் தான் பிரதர் என் என்னை பார்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார். ரொம்ப நன்றி பிரதர் என், நீங்கள் இல்லைன்னா நான் பாட்டியை பார்த்துருக்கவே முடியாது. பரவாயில்ல இருக்கட்டும் பாட்டி, இப்போ நீங்கள் மெடிசன் சாப்பிடணும். ஐயோ எது கசுக்கும் எனக்கு வேண்டாம், கொஞ்சமாக சாப்பிடுங்க பாட்டி. ம் பரவாயில்ல, கல்லுக்குள் ஈரம். சரி சரி, இந்த இடத்துல தான் நீங்கள் தங்கிக்கிற ரூமு இதான். இதுவா? இது ரொம்ப டேமேஜ் எல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்க இங்கே தான் தங்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் இங்கே தான் தங்குவாங்க. ஐயோ நான் பாட்டியோட செல்ல பேத்தி இல்லை, நான் போய் இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கினா பாட்டிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீ பாரு, பாட்டியோட பேத்தி தங்கக்கூடிய இடமா இது. எனக்கு வேறு ரூம் அரேஞ்ச் பண்ணக்கூடாதா? எல்லாருக்கும் ஒரே ரூல் தான், பாட்டிக்கு தான் நீங்கள் பேத்தி, எங்களுக்கு இல்லை. இதுதான் உங்கள் ரூம். ஆ வேறு வழியே இல்லையா? வேறு வழியே இல்லை, இங்கே தான் தங்கி ஆகணும். இந்தாங்க உங்களோட ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம். ம் ம் கல்லஞ்சுக்காரன், இதை சுத்தம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக சுத்தம் பண்ணிட்டேன் நானா கொக்கா. சரி கொஞ்சம் காற்று வாங்குவோம். அப்பா அடி. சரி பிரதர் ஏஇ எங்கே இருப்பார்? அவர் போய் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த நைட்டில் ஏஐ தேடிட்டு ஒரு இடத்துல உட்காந்து ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ பின்னாடி ஒரு நிழல் வந்து நிற்கும். அந்த ஹீரோயின் நோட் பண்ணிடுவாங்க. அந்த நேரம் பார்த்த ஆட்கள் போகிறது பார்த்த ஹீரோயினி, அப்பாடி எக்ஸசைஸ் செய்யும் போது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நைட்டில் செய்யுங்க ரொம்ப உடம்புக்கு நல்லா இருக்கும். இங்கே பாரு, முதல்ல செவத்துலேருந்து ஜம்ப் பண்ணுறதை நிறுத்து, புரியுதா? நான் எதுக்கு செவத்துலேருந்து ஜம்ப் பண்ணணும்? ஆ ஐயோ இவனா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, அதுவும் இந்த ராத்திரியில்? ஐயோ அது வந்து நான் நான் இப்போ பனி விழுதான்னு செக் பண்ண வந்தேன். இங்கே பாரு, விழுது இல்லை. நீ பண்ணுறது எதுவும் சரியில்லை. பகல் நேரத்தில் தான் உனக்கு வேலை, ராத்திரியில் யாருக்கு உதவி செஞ்சிட்ருக்க? உன்னை பார்த்தப்பவே நான் சந்தேகப்பட்டேன். என்ன நீங்கள் என்ன போய் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? இது கொஞ்சம் கூட சரியே இல்லை. உனக்கு நாளையிலேருந்து வேலை கிடையாது, இங்கேருந்து ஓடிடு. ம், இதுக்கு மேலே உங்ககிட்ட என்ன பேச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கோச்சிக்கிட்டு போவாங்க. ஆக மொத்தம் நாளைக்கு இவங்க வேலையை விட்டு வெளியில் போக வேண்டிய நாள். இந்த வேலை இல்லைன்னா வேற ஒரு வேலை, வேலையாக கிடைக்காது. என்ன பிரதர் ஏஐ தான் பார்க்க முடியாது, அதான் வருத்தமாக இருக்குது. சரி பரவாயில்ல, நாம் நாளைக்கு இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடுவோம், முதல்ல நம்ம துணியெல்லாம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பீரோவை திறந்து நம்ம ஹீரோயினி துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது மேலே ஹனி பாட்டில் இருக்கும். நம்ம பாட்டிக்கு கசப்பாக சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை ஏன் அந்த பாட்டிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில் நம்ம ஹீரோயினி அவங்களுக்கு மெடிசன் கொடுக்கும்போது ரொம்ப கசப்புமா எனக்கு வேண்டாமான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க பாட்டி, இது ஹனி, இது கலந்து சாப்பிட்டா உங்களுக்கு கசப்பு தெரியாது, இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுருப்பாங்க. அதுக்கு அந்த பாட்டியும் சந்தோஷமாக பதில் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு நம்மளோட ஹீரோக்கு பரவாயில்லையே பாட்டி, இத்தனை வருஷத்துல இப்படி சந்தோஷமாக இருந்து நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரசிச்சுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் காலையில் காமிப்பாங்க. செகண்ட் மாஸ்டர் தூங்கி எழுந்து அவர் ரூம்லேருந்து வெளியில் வந்துட்டு இருப்பாரு. அப்போ ஒரு காட்சியை பார்ப்பாரு. நம்ம ஹீரோயின் மரத்து மேலே தேன் கூட அழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்லிப் ஆகி கீழே விழப்போகிற காட்சியை தான் இவங்க விழறத அவர் நோட் பண்ணி கடகடன்னு ஓடி வந்து அவர் கையில் கேட்ச் பண்ணிப்பாரு. ஏய் நீங்களா? நீயா? ஆமாம். ரெண்டு பேரும் ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துந்துட்டு, ஆ சரி நில்லு, நீ மரத்து மேலே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் தேன் கூட்டம் அழிக்க வந்தேன். ஆமா நீ? நான் இந்த வீட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஓ அப்படியா? ஆமாம், உனக்கு எதுக்கு தேனு? எனக்கு இல்லை, இந்த வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் தேனை கலந்து கொடுத்தாதான் மெடிசனே சாப்பிட்றாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்றாங்க, அது ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் எங்கடா தேன் இருக்குன்னு தேடி வரும்போது இந்த மரத்தில் பார்த்தேன். ஓ அப்படியா? அப்புறம் இந்த பென்டென்ட் உனக்கு யார் கொடுத்தா? சின்ன வயசுலேருந்தே வச்சிருக்கியா? இது எத்தனை வருஷமா நீ வச்சுட்ருக்க இந்த பென்டென்னா? ஹா, உனக்கு இது ஞாபகம் இருக்கா? இது நான் உனக்கு சின்ன வயசுல நடந்தது ஏதாவது ஞாபகம் இருக்கா என்ன? சின்ன வயசுலையா? நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? இல்லை, எனக்கு மெமரி கொஞ்சம் சின்ன வயசு மெமரியெல்லாம் இப்போது எனக்கு ஞாபகம் இல்லை, அதனால எனக்கு தெரியல. ஏய் இங்கே தான் இருக்கியா? செகண்ட் மாஸ்டர். ஐ வாய்முடு, இவன் என்னோட ஃப்ரெண்டு, ரூம்மேட்டு. ஆஹா, ஏதாச்சும் தேடி வந்திருப்பான். என்னடா தேடி வந்த? தொடப்ப கட்டை. தொடப்ப கட்டையா? தோர்க்கே தோர்க்கே, வீடு கூட்டணும்ல, அதான் நம்ம ரூம் க்ளீனாக இருக்கணும்ல ரூம்மேட். சரி வாடா. ஒரு நிமிஷம், எனக்கு நீ நிறைய உதவி செஞ்சிருக்க, அதை நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். கண்டிப்பாக நீ செஞ்ச உதவிக்கெல்லாம் நான் கைமாறு செஞ்சிருவேன், ப்ராமிஸ். பரவாயில்ல, அதெல்லாம் நினச்சி நான் பண்ணுறதில்ல, வரேன். யார் மாஸ்டர் அந்த குட்டி? அது அப்புறம் சொல்கிற வாடா. ஒரு நிமிஷம், நான் நீ செஞ்ச உதவிக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நாளைக்கு மீட் பண்ணலாமா? ஹா டீல் டீல். இங்கே இருந்தால் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டே இருப்பா. வாடா இங்கேருந்து போகலாம், நாங்கள் வரோம். ஹா ஐயோ நம்ம நாளைக்கு இவனை மீட் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நம்ம தான் இன்றைக்கே வேலையை விட்டு போகிறோமே. இல்லையே, இவனுக்கு வேற சின்ன வயசு ஞாபகம் எதுவும் ஞாபகம் இல்லைன்றான். அப்படி இருக்கும்போது நம்ம ஞாபகப்படுத்தியே ஆகணுமே. இங்கேருந்து போயிட்டா அது எப்படி சாத்தியமாகும்? முடியாது, இங்கிருந்து போக முடியாது. நம்ம இதுக்கு வேற வழி கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ட்ராமா பேர் சொல்லி அதை ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் போய் சர்ச் பண்ணேன். ஒரு ட்ராமாவுக்கு சப்டைட்டில் கிடைக்கல, ஒரு ட்ராமா டவுன்லோடே பண்ண முடியல. ரொம்ப சாரி, எனக்குமே வருத்தமாக இருக்குது. நீங்கள் கேட்டும் அதை ரிவ்யூ பண்ண முடியலையேன்றது. சப்டைட்டிலோட ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன்.